கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கின்ற நோன்பு பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பெருநாள் தினத்திலே இஸ்லாம் என்ற பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தினுடைய தனித்தன்மையை, இதனுடைய சிறப்பை தெளிவாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உலகத்தில் பல்வேறு மதங்கள் இருக்கின்றன, பல்வேறு சித்தாந்தங்கள் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாம் என்கிற நம்முடைய மார்க்கத்திற்கு கொடுக்கப்படுகிற அளவுக்கு ஒரு எதிர்ப்பு எந்த ஒரு மதத்திற்கும் உலகத்தில் கிடையாது. இஸ்லாம் மார்க்கத்தை எப்படியாவது களங்கப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் தாறுமாறான அவதூறுகளை பரப்பி இஸ்லாத்தின்பால் மக்கள் நெருங்க முடியாத அளவுக்கு உலகமெல்லாம் திரண்டு ஒரு சதி வேலையை நீண்ட நெடுங்காலமாக செய்து வருகிறது. சின்ன சின்ன பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் அதை இஸ்லாத்தோடு தொடர்புபடுத்தி முஸ்லீம்கள் இப்படித்தான் ஒரு காட்டுமிராண்டிகள், இஸ்லாம் ஒரு கொடூரமான மார்க்கம் என்று சொல்வதிலே எல்லா ஊடகங்களுமே பேசி வைத்து முடிவு செய்தது போல நமக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்து வருகின்றன. ஒரு அரபு நாட்டில் ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தால் உடனே இங்கே உள்ள ஊடகங்கள் இது காட்டுமிராண்டித்தனம், இது போன்ற தண்டனை நமக்கு தேவையா என்று பிரச்சாரம் செய்வார்கள். அதே நேரத்தில் நம்முடைய நாட்டிலே பல பேருக்கு தூக்கு தண்டனை கொடுப்பார்கள். அதை பற்றி யாரும் பேச மாட்டார்கள். அது அவசியம் என்று எழுதுவார்கள். தூக்கு தண்டனை கொடுக்கத்தான் வேணும், தீவிரவாதிகளை தண்டிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இதே போன்ற ஒரு தண்டனையை அரபு நாடுகளில் கொடுத்து விட்டால் இது காட்டுமிராண்டி சட்டம், இந்த சட்டம் இந்த காலத்திற்கு உதவாது என்று சொல்வதன் மூலமாக இஸ்லாத்தை களங்கப்படுத்த நினைக்கிறார்கள். அதே போல முஸ்லிம் சமுதாயத்தை அழித்து ஒழிப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் பலவிதமான தாக்குதல்களுக்கு நம்முடைய மக்கள் உள்ளாக்கப்படுகிறார்கள். அன்றைக்கு சிலுவை யுத்தத்திலே தொடங்கி இன்றைக்கு வரை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லிம் நாடுகளின் மீது பிற மதத்தை சேர்ந்தவர்கள் படையெடுத்து சென்று தாக்குவதும் குண்டுகளை வீசுவதும் லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிப்பதும் இதுதான் முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு படுபாதக செயலாக இருக்கிறது.
அப்ப உலகத்தில் எல்லா மதத்தவர்களும் எல்லா சமுதாயத்தவர்களும் எல்லா நாட்டவர்களுமே இஸ்லாத்தை ஒரு இலக்கு வைத்து குறி வைத்து எப்படியாவது இந்த இஸ்லாத்தை ஒழித்து விட வேண்டும், இஸ்லாம் மார்க்கம் பரவுவதை தடுத்து விட வேண்டும், முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை குறைத்து விட வேண்டும், இனிமேல் ஒருவன் இஸ்லாத்தில் சேர்வதற்கு அச்சப்பட வேண்டும் என்பதற்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்கிறார்கள். ஒரு இந்தியாவில் மட்டும் செய்தால் இதை இங்கே உள்ளவர்களுடைய சதிவேலை என்று எடுத்துக்கொள்ளலாம். உலகத்தில் உள்ள எல்லாரும் பேசி வைத்தது போல நடக்கிறது. எந்த மதத்தவர்கள் ஆட்சிக்கு நடத்தார், பௌத்தர்கள் ஆட்சியாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவருடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மதத்தவருடைய ஆட்சி எங்கே நடந்தாலும் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு இஸ்லாத்துக்கு எதிராக ஒரு களம் இறங்குகிறார்கள். எல்லா ஊடகங்களும், எல்லா மதத்தை சேர்ந்தவருடைய ஊடகங்களும், மதச்சார்பு அற்றவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே அவங்க நடத்துகிற ஊடகங்களும் கூட இஸ்லாத்தை எப்படியாவது டேமேஜ் பண்ண வேண்டும், முஸ்லிம்களை கொச்சைப்படுத்த வேண்டும், முஸ்லிம்கள் அஞ்சி வாழ வேண்டும், இஸ்லாத்திற்கு போவதற்கு ஒருத்தன் பயப்பட வேண்டும் என்று சதி திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகிறார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், இப்படி இஸ்லாத்தை ஒழிக்கவும் இஸ்லாமியர்களை கருவறுக்கவும் இவர்கள் இவ்வளவு திட்டம் போட்டு கூட இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு வளர்கிறது? 2050ஆம் ஆண்டில் உலகத்திலே பெரிய அதிகமான மக்கள் தொகை கொண்ட முதல் மதமாக இஸ்லாம் திகழும் என்று இன்றைக்கு புள்ளி விவரம் சொல்கிறது. அப்ப இவங்களுடைய ஊடகத்தில் செய்கிற அவதூறுகள் எடுபடவில்லை. முஸ்லிம்களை அச்சுறுத்த நினைக்கிறார்கள், அழிக்க நினைக்கிறார்கள், லட்சக்கணக்கான மக்களை கொள்கிறார்கள், கோடிக்கணக்கான மக்கள் இங்கே வருகிறார்கள். அப்ப இவர்கள் ஒரு 10 பேர் அழித்தார்களே ஆனால் 100 பேர் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். அப்ப எந்த மார்க்கத்தை கொச்சைப்படுத்துவதற்கு திட்டம் போடுகிறார்களோ அந்த மார்க்கம் தானாகவே வளர்கிறது. கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா போன்ற நாடுகளிலே, ஐரோப்பிய நாடுகளிலே நாகரிகத்தின் உச்சிக்கு சென்று விட்டதாக மார்தட்டக்கூடிய நாடுகள் என்ன நடக்கிறது? அங்க எல்லாம் சர்ச்சுகள் எல்லாம் பள்ளிவாசல் ஆகிறது. சர்ச்சுகள் தனியாருடைய கையில் சொந்தமாக இருக்கு. அங்கெல்லாம் பாதிரியாருக்கு சொந்தம், அது ப்ராப்பர்ட்டி. அவங்க சர்ச்சை வித்துடுறாங்க பள்ளிவாசலுக்கு. முஸ்லிம்கள் வாங்கி ஆல்டர் பண்ணி அதை பள்ளிவாசலாக மாற்றக்கூடிய காட்சியெல்லாம் அமெரிக்காவில் பார்க்கிறோம், பிரான்ஸ்ல பார்க்கிறோம், இங்கிலாந்துல பார்க்கிறோம். உலக நாடுகள்ல எல்லாம் இப்படி சர்ச்சுகள் எல்லாம் பள்ளிவாசலாக மாறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எந்த முஸ்லிம்களை அழிப்பதற்காக அமெரிக்கா கருவறுத்து கொண்டிருக்கிறதோ அங்கு உள்ள நிலைமை என்ன? முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை சதவீதம் வளர்ச்சியை பார்த்து இனி முஸ்லிம்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம இந்த நாட்டில் ஆள முடியாது என்று கருதி ஒபாமா இஃப்தார் விருந்து வைக்கிறார். சரித்திரத்தில் முதன்முறையாக, அமெரிக்காவுடைய சரித்திரத்திலே முதன்முறையாக நோன்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்கான ஏற்பாட்டை ஒரு அமெரிக்க அதிபர் செய்கிறார்.
எதற்கு செய்கிறார்? நீ அச்சுறுத்த நினைக்கிறாய், உன்னை இஸ்லாத்தின் வளர்ச்சி உன்னை அச்சுறுத்துகிறது. நீ மிரட்ட நினைக்கிறாய், அடக்க நினைக்கிறாய். அங்கே முஸ்லிம்கள் தாறுமாறாக வளர்வது எங்கே நம்முடைய ஆட்சி போய்விடுமோ என்று பயந்து முஸ்லிம்களையும் நம்ம கவர் பண்ண வேண்டும் என்பதற்காக இஃப்தார் விருந்து அமெரிக்க அதிபர் கொடுக்கும் அளவுக்கு நிலைமை மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த ஆண்டு பெருநாள் தினத்திலே சரித்திரத்திலே முதல் முறையாக அமெரிக்காவுடைய பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது பெருநாளைக்காக வேண்டி. கிறிஸ்துவ பண்டிகையை தவிர எதற்கு விடுமுறை விட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் முஸ்லிம்களுக்காக விடுமுறை விடுகிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? நீங்க 5 பேரா இருந்தீங்க, விடுமுறை விடல. 10 பேரா நீங்க விடல, 1000 நீங்க விடல, லட்சமா நீங்க விடல. அவர்களுக்கு நெருக்கமாக போட்டி போட்டு கொண்டு வளர்ந்து வரும் பொழுது இந்த மக்களை இனி புறந்தள்ள முடியாது, புறக்கணிக்க முடியாது. நாம் என்னதான் அவதூறு பரப்பினாலும் அவதூறு பரப்பிய மண்ணிலிருந்து இஸ்லாம் என்ன செய்து புத்துயிர் பெறுகிறது. இன்றைக்கு அமெரிக்காவில நம்ம முஸ்லிம் சமுதாயத்திற்கு இந்த உலக வர்த்தக மையம் தாக்கப்பட்டது. அந்த நேரத்தில் உலகமெல்லாம் ஒரு மாதிரியாக இஸ்லாத்தை பார்த்தார்கள். அப்ப அமெரிக்கா எப்படி பார்த்திருப்பான்? சம்பந்தப்பட்ட அந்த நாட்டில் உள்ளவர்கள் எப்படி பார்த்திருப்பார்கள்? அது முஸ்லிம் பெயர் தாங்கிகள் செய்ததாக சொல்லி அதற்கு யுத்தம் தொடுத்து ஒரு நாட்டையே நிர்மூலமாக்கினார்கள். இப்படி நடந்தால், வேறு ஒரு மதத்திற்கு வேறு ஒரு கொள்கைக்கு இப்படி நடந்தால் அன்னையோடு அந்த மதம் சமாதி ஆயிருக்கும், அன்றையோடு அந்த மதம் அழிந்து போயிருக்கும். என்ன நடக்கிறது? முஸ்லிம்கள் தரப்பில் தவறு செய்தார்கள் என்று பிரச்சாரம் செய்து கூட அமெரிக்க மக்கள் என்ன செய்கிறார்கள்? என்ன இஸ்லாம்டா என்ன, எதனால இது உலகமெல்லாம் பேசுகிறது, எதனால இப்படி எல்லோரும் எதிர்க்கிறார்கள் என்று ஒரு கவன ஈர்ப்புக்கு உள்ளாகி திருக்குரானை வாசித்து கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். அப்ப அமெரிக்காவில் அந்த நடந்த தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவில் ஒரு முஸ்லீம் கூட இருக்கக்கூடாது, அத்தனை முஸ்லீம் பயந்து ஓடி இருக்க வேண்டும், ஒருவன் கூட இஸ்லாத்திற்கு வந்திருக்க கூடாது. ஆனால் நாமெல்லாம் போடுகிற ஒரு கணக்கு வேற ஒன்றாக இருக்கிறது, படைத்த இறைவன் வேற கணக்கு போடுகிறான். எங்கெல்லாம் எதிர்க்கிறீர்களோ அங்கெல்லாம் வளர்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கூட அவங்கள மக்காவிலிருந்து விரட்டினாங்க. விரட்டினா என்ன ஆயிருக்கணும்? சொந்த ஊரு விரட்டினாங்கல்ல, அதோட மக்காவில் யாரும் இல்லாம போயிருக்கணும். அவங்க விரட்டப்பட்ட பிறகுதான் வளருது. விரட்டப்பட்ட பிறகுதான் மக்காவில் அதிகமான மக்கள் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இவர்கள் எப்போதெல்லாம் எதிர்க்கிறார்களோ, எப்போதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக கங்கணம் கட்டுகிறார்களோ, அப்போதெல்லாம் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் வளர்த்துக் கொண்டே இருக்கிறான். ஒரு பக்கத்தில் நமக்கு அச்சத்தை உண்டாக்குகிறார்கள், கலவரங்கள் என்றும், பொது சிவில் சட்டம் என்றும், பகவத்கீதை தேசிய நூல் என்றும், ராமர் கோயில் என்றும், கோயிலை பள்ளிவாசலை கோயிலாக்கும் என்றெல்லாம் ஒரு வகையில் அச்சுறுத்தல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மீறி இப்படி அச்சுறுத்தல் நடந்தா என்ன செய்யணும்? உலகத்தில் நம்மளை விட்டுருவோம், முஸ்லிம்கள் உறுதியா இருந்து கொள்வோம். பிற மதத்தவர்கள் என்ன நினைக்க வேண்டும், இயற்கையாக என்ன நினைக்காங்க?
என்னடா இவங்க எல்லாரும் ஒதுக்குறாங்க, எங்க பார்த்தா அடி விழுவுது, களவரண்டு ஆயிரக்கணக்கில் கொண்டு போடுறாங்க, இப்படி ஒரு மார்க்கத்தில் சேருவதா? அப்படிதான் கணக்கு போட வேண்டும். ஒரு சமுதாயத்தை அடக்கி ஒடுக்கும் பொழுது மற்ற மக்கள் எப்படி இதை பார்க்க வேண்டும், பொதுவாக எப்படி பார்ப்பார்கள்? இஸ்லாம் தவிர வேறு எந்த சித்தாந்தத்திற்கு இப்படி ஒரு இடையூறு கொடுக்கப்பட்டால் அதோட ஒளிஞ்சு போயிருக்கும். இவ்வளவுக்கு பிறகு வர்றான், இஸ்லாத்துக்கு வர்றேங்கிறான், இடஒதுக்கீடு கிடையாதுங்கிறான். ஒரு தலித்து மக்களாக இருக்கக்கூடியவன் அவன் தலித்தாக இருக்கிற வரைக்கும் இடஒதுக்கீடு, இந்துவாக இருக்கிற வரைக்கும். முஸ்லீமாக மாறிவிட்டால் நீ வந்து தலித்து கிடையாது. அது உண்மை, இஸ்லாத்தில் தலித்து கிடையாது. ஆனால் இவர்கள் என்ன என்றால் அவன் அனுபவித்து வந்த இடஒதுக்கீடு என்ற சலுகையை பறிப்பதற்காக வேண்டி முஸ்லீம் என்ற இஸ்லாத்திற்கு தலித்து வந்தானே ஆனால் அவனை முற்பட்ட வகுப்பில் சேர்க்கிறார்கள். நீதிமன்றங்கள் அதற்கு உறுதுணையாக இருக்கிறது. அப்ப முற்பட்ட வகுப்பிலே சேர்த்தால் அந்த தலித்துக்கு என்ன இழப்பு? நேற்று வரைக்கும் அவனுக்கு கிடைத்த சலுகை என்ன? ஸ்காலர்ஷிப் சலுகை, மார்க்கில் சலுகை, வேலை வாய்ப்புல சலுகை, இவ்வளவையும் பெற்றுக் கொண்டிருந்தவனுக்கு நீ இஸ்லாத்துக்கு போனா ஒண்ணும் கிடையாது, நீ உயர் சாதியா கருதிடுவோம், இடஒதுக்கீடு தரமாட்டோம், வேலை வாய்ப்பு கிடையாது என்று அச்சுறுத்தியும் கூட இந்த உலகத்தை கணக்கு பண்ணாம வர்றான். தலித்து சமுதாயத்தை சேர்ந்தவன் எனக்கு இடஒதுக்கீடு வேண்டாம், மறுமையில இடஒதுக்கீடு கிடைத்தால் போதும், இந்த உலகத்தினுடைய படிப்பை நான் தியாகம் செய்வேன், என்னை மனிதனாக மதிக்கிற ஒரு மதம் எனக்கு வேண்டும், என்னை கோயிலுக்குள்ளே விடாமல் விரட்டி அடிக்கிறாயே அந்த மதம் எனக்கு வேண்டாம், நீ செருப்பால் அடித்து விட்டு நீ பிச்சை போடுகிறாய், அந்த இடஒதுக்கீடு எனக்கு தேவையில்லை, நான் மானத்தோடு மரியாதையோடு வாழ்வேன் என்று சொல்லி தலித்து சமுதாய மக்கள் வர்றான். அவனுக்கு இழப்பு கொஞ்சமா? எல்லாத்தையும் துறந்து விட்டு இந்த மார்க்கத்துக்கு வர்றான். அப்ப இந்த மார்க்கத்துக்கு வருவதற்கு அத்தனை இடையூறுகளையும் பண்ணி அத்தனை வகையிலையும் பேரை கெடுத்து அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து கொண்டே இருக்கிறார்கள். இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுல இன்னொரு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், இஸ்லாம் வளர்ற அளவுக்கு நம்ம என்னமா செய்யறோமா? அதுக்கு தகுதியை நடக்கிறோமா? ஒவ்வொரு மதத்தவன் அந்த மதத்தை எந்த அளவுக்கு பிடிப்போட பின்பற்றுகிறானோ அப்படி பின்பற்றக்கூடியவர்கள் நாம இல்லை. இஸ்லாம் என்று சொல்லிக் கொண்டு வரதட்சணை வாங்குகிறோம், பள்ளி வாசல் வைத்து வாங்குகிறோம், மத குருமார்களுடைய அங்கீகாரத்தோடு வாங்குகிறோம், ஜமாத்துடைய பதிவேட்டில் பதிவு செய்து வாங்குகிறோம், ஆடம்பர திருமணம் நடத்துகிறோம், இதுதான் இஸ்லாம் என்று காட்டுகிறோம். அவர்களைப் போலவே ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் எல்லாம் நடத்துகிறோம். இஸ்லாத்தை புறக்கணித்து நம்ம சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த மக்கள் குரானின் பக்கம் திருப்பப்படுகிறார்கள். உங்களை பார்த்து யாரும் வரவில்லை. முஸ்லிம் சமுதாய மக்களை பார்த்த இஸ்லாத்துக்கு வர்றான். நம்மளை கொஞ்சம் உன்னி பார்க்க செய்வன் வரமாட்டான். அவன் பார்க்கிறான், அல்லாஹ்வுடைய வேதத்தை பார்க்கிறான். இவங்க ஒழுங்காக பின்பற்றவில்லை, இந்த வேதம் சரியாக இருக்கிறது, இந்த கொள்கை சரியாக இருக்கிறது, மனுஷனை கடவுளாக்குற கொள்கை இங்க இல்லை, மனுஷன் காலில் மனுஷன் வீழுகிற கொள்கை இல்லை. மனிதனை வைத்து புரோகிதம் என்ற பெயரில் சுரண்டுவதற்கு இந்த மார்க்கத்தில் இடமில்லை. எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் இந்நாட்டு மக்கள் என்று பாடுகிறார்களே தவிர அதை இஸ்லாம் தான் செய்து காட்டுகிறது. அடிமையையும் அதிபரையும் ஒரு வரிசையில் நிறுத்தியது. இன்றைக்கும் ஹஜ்ஜி என்கிற மாநாட்டில் அதை பார்க்கிறார்கள். வெள்ளை நிற ஐரோப்பியனுடைய தலையில கருப்பு நிற நீக்குறவின் கால் படுகிறது. அவன் சகித்துக் கொள்கிறான், மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் அந்த நாட்டில் என்ன நிலைமை? வெள்ளையனுக்கு ஒரு பேருந்து, கருப்பனுக்கு தனி பேருந்து, ஏறக்கூடாது. வெள்ளக்காரனுக்கு விடக்கூடிய பஸ்ல கருப்பன் ஏறக்கூடாது. வெள்ளக்காரனுக்கு இருக்கிற பள்ளிக்கூடத்துல கருப்பனுக்கு இடம் இல்லை. அமெரிக்காவுல போலீஸ்காரனை கருப்பண்ணா ஒரு மாதிரியா நடத்துறான். அதை நியூஸ்ல பாக்குற, அடிச்சு சித்திரவதை பண்ணுவது, சின்ன சின்ன குற்றத்திற்காக வேண்டி அந்த கருப்பர்களை எடுத்து சென்று அடித்து நொறுக்குகிறார்கள். அதையெல்லாம் பார்க்கிறான், இதையும் பார்க்கிறான். என்னடா அவனை இப்படி ஒதுக்குறாங்க, இவன் காலை கொண்டே தலைப்படு சஜிதா செய்யும் பொழுது, சஜிதா செய்யக்கூடிய நேரத்தில் இவனுடைய கால், வெள்ளையனுடைய கருப்பனுடைய கால் முதல் வரிசையில் நின்றால், இரண்டாவது வரிசையில் வெள்ளையன் நின்றால் இவனுடைய பாதம் அவன் தலையில் படுகிறது. என்ன ஒற்று, என்ன சமத்துவம், என்ன சகோதரத்துவம்? இப்படியான கொள்கைகள் உங்களால் எவனால் அழிக்க முடியாது. இந்த கொள்கை இருக்கிற வரைக்கும், இஸ்லாத்தில் இந்த ஏகத்துவ கொள்கை இருக்கிற வரைக்கும், சுரண்டலை எதிர்க்கிற இந்த கொள்கை இருக்கிற வரைக்கும், உலகமெல்லாம் திரண்டாலும் இந்த இஸ்லாத்தை அழிக்க முடியாது என்று அல்லாஹ் காட்டிக் கொண்டே இருக்கிறான். 14 நூற்றாண்டுகளாக காட்டுகிறான். அரபு மண்ணிலே தோன்றிய அந்த மார்க்கம் இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பலம் அவனுக்கு இருக்கிறது பாருங்க. ஆங்கிலம் தான் உலக மொழின்னு ஆக்கிட்டான். அரபுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. ஆனா அந்த அரபு நாட்டில் பிறந்த மதம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. உலக மொழி என்று ஆங்கிலத்தில் எல்லாவற்றையும் கொண்டு வருகிறான். வளர்க்க முடியல. அதை படித்தால் சேர்ந்தவன் ஓடி போய் விடுவான். அவர்கள் எதை வேதம் என்று சொல்கிறார்களோ, எதை கோட்பாடு என்று சொல்கிறார்களோ, எதை வைத்து மக்களை அழைக்கிறார்களோ, அதை உள்ள நுழைந்து படித்தால் ஓடுகிறான். இதை உள்ள நுழைந்து படித்தால் ஓடி வருகிறான். இஸ்லாத்தை குறை சொல்வதற்காக குர்ஆனை வாங்கி படித்தவன் கூட இஸ்லாத்தை நோக்கி வருகிறான். குறை சொல்ல முடியாது. இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு அழுத்தமான முத்திரையை குர்ஆன் பதித்து வைத்திருக்கிறது. அதை படிக்கிற எவனாக இருந்தாலும் இஸ்லாத்தை நோக்கி வந்தே தீர்வான். எவ்வளவு பாதிரிமார்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பிரமுகர்கள் சொன்னாங்க. ஒரு காலத்தில் சொன்னார்கள், முஸ்லிம்கள் வந்து வாழ்முனையிலே எல்லா நாடுகளையும் ஆட்சி பண்ணினார்கள். அந்த காலத்தில் இவர்கள் இஸ்லாத்தை வளர்த்து விட்டார்கள், வாழ்முனையில மிரட்டி வளர்த்தார்கள் சொன்னார்கள். இப்ப மிரட்ட வாழ் இருக்கா? வாழ்முனை இருக்கு. அமெரிக்காவில் நமக்கு இருக்கா? இந்தியாவில் இருக்குதா? உலகத்தில் எங்கேயாவது இருக்குதா? எங்க ஆட்சி அதிகாரம் வைத்திருக்கிறானோ அங்க வளர காணா. எங்க ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இருக்கிறதோ அங்கதான் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப என்ன பிரச்சனை? கொள்கை தான். இந்த கொள்கை தான் சிறந்த ஒரு கொள்கை. இஸ்லாம்ங்கிற இந்த கொள்கை எப்படிப்பட்ட கொள்கை நீங்க பார்க்கணும்னா, இவ்வளவையும் தாண்டி ஈடு கொடுக்குத.
அழிக்கிறது கூட எல்லா வேலையும் செஞ்சுட்ட. ஒரு மனுஷனை போட்டு துப்பாக்கியால சுட்டு கழுத்தை அறுத்து வெடிகுண்டை வீசி தீயிலையும் போட்டு எரிச்சு அழிஞ்சிருவானா இல்லையா? என்ன மிஞ்சும்? அதை விட கூட செய்யறான். இஸ்லாத்திற்கு அதை விட அதிகமாக பலமுனை தாக்குதல் படுகிறான். எல்லாரும் கூட்டு சேர்ந்து கொண்டு தாக்குதல் பண்ணுகிறான். ஒரு ஹெல்மெட் போடணுமா வேணாமான்னு ஒரு விவாதம், ஒரு சுயமரியாதை வழியில் வந்த ஒரு தொலைக்காட்சியில அதை பேச வேண்டியதானே. அதை பேசும்போது கூட இது என்ன ஹெல்மெட், இது அரபு நாட்டு கொடுமையான சட்டத்தை போல இருக்குங்கிறான். அதுக்கு அரபு நாட்டில் இருக்கிறான். அது எதை சொன்னாலும் அதுல இஸ்லாத்தோட கோர்த்து இஸ்லாத்தை டேமேஜ் பண்ணிடணும். ஹெல்மெட் போடணுமா வேணாமான்னு இதை பத்தி பேசு, அதுல உள்ள நல்லதை பேசு, அதுல உள்ள கெட்டதை பேசு. நம்ம கலைஞர் ஐயாவுடைய தொலைக்காட்சி இதை பண்ணுது. என்ன பண்ணுது? இந்த விவாதத்தை நடத்தி கொண்டு அதுல என்ன செய்யறது? என்ன தாலிபானா, என்ன வெள்ளை அமெரிக்க அரபு நாட்டு சட்டமா, எப்படி நீங்கள் கட்டாயப்படுத்தலாம்? கட்டாயப்படுத்தலாம்னு கேள்வி கரெக்ட். அதனால வர கேட்ட சொல்லு கரெக்ட். விமர்சனம் ஒண்ணு உரிமை இருக்குது. இதுக்கே இஸ்லாத்தில் இருக்கிற எதை எடுத்தான் இஸ்லாம்? ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒருத்தன் தாடி வைக்க கூடாதுட்டாங்க ஒரு பள்ளிக்கூடத்துல, ஒரு காலேஜ்ல. அந்த மாணவன் வழக்கு போடுகிறான், தாடி வைக்கலாம்னு சொல்லி இல்ல வைக்காதுன்னு சொல்லி, அது ஒரு விஷயம், அதுவும் தப்பு, தப்பா சொன்னான். அதுக்கு அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொல்றான், இந்த தாலிபான் ஆட்சி நடக்குதா, தாடி வைப்பீங்களாங்கிறான். இப்ப தாடி வச்சா தாலிபான், தாடி வச்சா தீவிரவாதி, தாடி வச்சா குண்டு வைக்கிறவன். இப்படி ஆக்குனா நம்மள என்ன செய்யறான்? சமூகமே ஒதுக்குதுங்க நம்மள. வாடகைக்கு இடம் கிடைக்கல, ஆனா இஸ்லாத்து மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. வேலைக்கு இடங்க வேலைக்கு சேர்க்க மாட்டேங்கிறான், இஸ்லாத்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். நீ என்னென்ன இடையூறு பண்ற? பேருந்துல ஏறி உட்கார்ந்து ஒரு மாதிரியா பாக்குறாங்க, அடுத்தவன் பாக்குறான், குண்டு வைக்க வச்சிருக்கானோ, பையில என்னப்பா வச்சுக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் எங்களை நீ ஆக்குனிய. அழிஞ்சமா வளர்ந்தமா? இஸ்லாம் தேய்ந்ததா வளர்ந்ததா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கத்தை நம்ம வச்சிருக்கிறோமே, இதை எடுத்து சொன்னா எப்படி இருக்கும்? எடுத்து சொல்லாமலே இப்படி வளர்ந்திருக்குதே. மக்களுக்கு நம்ம எடுத்து சொன்னோமா? உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை நண்பர்கள் இருப்பார்கள்? ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆளுக்கு சொல்லியிருப்பீர்களா? திரும்ப திரும்ப சொல்லியிருப்பீர்களா? இந்த எங்க மார்க்கம், ஏன் செலவு இந்த குர்ஆனை வச்சு படி, இந்த புஸ்தகத்தை படி, உனக்கு எந்த சந்தேகம் வேணாலும் என்கிட்ட கேளு. ஒருவனை ஒருவன் தத்தெடுத்து பாரு. ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருவனுக்கு தாவா பண்ணுவதை தத்தெடுத்து பாரு. தர்காவுல உண்டியல்ல போய் காசை போட்டு நாசமாக்காம இந்த மாதிரி வேலைகளுக்கு நீ பயன்படுத்தி பாரு. அப்ப என்ன ஆகும்? இன்னைக்கு 23 கோடி அறிவிக்க போறாங்க, கணக்கெடுப்புல அப்படிதான் வரும்னு நினைக்கிறேன். விரைவில் வெளியிட போறாங்க. அப்ப முஸ்லீம்கள் 23 கோடி பேரா 46,000 பேரும். ஒரு ஆள் ஒரு ஆள் கொண்டு வா, ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு சொல்லு. பெரிய கூட்டம் போட்டு 1000 பேர் சேர்க்க வேணாம். உனக்கு கடமை, உனக்கு தெரிஞ்ச இஸ்லாத்தை சொல்லு, தெரியலன்னா தெரிஞ்சவங்க அழைச்சிட்டு வா, அதற்கான நூல்களை வாங்கி கொடு, அதற்கான புஸ்தகத்தை கொடு, அன்பா பழகு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவர்களோட அன்பா பழகினார்கள். பிற மத மக்கள்லாம் அந்த இஸ்லாத்துக்கு வந்தாங்க.
அடிச்சவன் தான் வந்தான். இஸ்லாத்திற்கு நபிகள் நாயகம் காலத்தில் வந்தவங்க யாரு? அடிச்சவன், உதைச்சவன், நாடு கடத்தினவன், சண்டைக்கு வந்த யுத்தம் செஞ்ச அவன் தான் வந்தான். ஏன் வந்தான்? அந்த இணக்கம், எதிரியா பார்க்காம. யூதர்களோட முஸ்லிம்களுடைய நபிகள் நாயகம் காலத்தில் அவ்வளவு செல்வா கூட இருந்தார்கள், அவ்வளவு மரியாதை நடத்தப்பட்டார்கள். அவர்கள் அடகு பிடிக்கக்கூடியவர்களாக, நபிகள் நாயகம் அடகு வைக்கக்கூடியவராக இருக்கும் அளவு கட்டி இல்லாத முறையில் அடகு வைத்து சில மரக்கால் தானியத்தை பெறுகிற அளவில் பொருளாதாரத்தில் தண்ணீர் அடைந்திருந்தார்கள். ஒரு யூதருடைய பிரேதம், செத்து போனவனுடைய பிரேதத்தை பள்ளிவாசல் வழியாக கொண்டு செல்லும் பொழுது நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, யூதருடைய பிணம் எந்த பிணமா இருந்தாலும் ஒரு ஜனாசா வந்தா எழுந்து நில்லு, அது கடந்து போனோன்னு உட்காரு. இப்படி நம்ம நடக்கிறோமா? இப்படி இந்த மக்கள் நம்ம நடக்கிறோமா? நம்ம பள்ளிவாசலுக்கு முன்னாடி ஒரு பணத்தை கொண்டு போய் விடுவீங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித பள்ளி, 1000 மடங்கு நன்மை தரக்கூடிய பள்ளி, அல்லாஹ்வுடைய தூதர் ஹயாத்தோடு இருக்கிறார்கள். அவங்க கண் முன்னாடி இது போகும் பொழுது அவர்கள் யூதனுடைய பணமாக இருந்தாலும் அதுவும் மனிதன் தான். இது அவனை இருக்குமா இருக்காதா? இப்படி எப்ப நடந்தீங்க? பிற மத மக்களோடு எப்படி இணக்கமாக நடந்தீர்கள்? அப்ப நம்ம இணக்கமாக நடந்து இஸ்லாத்தை நாமும் கடைபிடித்து தாவாவும் செய்தோமையானால் இப்ப இருக்கிற வளர்ச்சியை விட அல்லாஹ் இன்னும் பரக்கத்து செய்வான். பன்மை உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடும். என்ன பிரச்சனை? சிறுபான்மை அடி வாங்குறீங்க, அதுக்கு தீர்வு என்ன? பெரும்பான்மை ஆவு. சிறுபான்மைக்கு தீர்வு என்னது? போராட்டம் கிடையாது, அது துணை தற்காலிக வழிமுறை. சிறுபான்மையா இருக்கிறதுக்கு நிரந்தரமான சரியான தீர்வு என்ன? பெரும்பான்மை ஆவு. பெரும்பான்மை எப்படி ஆவுறது? அடுத்தவன் அழிச்சியா? அடுத்தவனை அழிச்சால் ஒருத்தன் அழிவான். அடுத்தவன் இங்க கொண்டு வந்தால் அங்க ஒரு மைனஸ், இங்க ஒரு பிளஸ், அங்க ஒண்ணு குறையுது, இங்க ஒண்ணு கூடுது. அப்ப இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய வேலையை நாம செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பெருநாளுடைய தினத்தில் நாம் உறுதி எடுக்க வேண்டும். உலகமெல்லாம் சேர்ந்து எதிர்த்தாலும் வளரக்கூடிய அற்புத மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். யாராலும் அழிக்க முடியாமல் இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் என்று நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய மார்க்கமா மாத்திரம் இல்லை என்று சொன்னால் எப்போ அழிக்கப்பட்டிருக்கும்? உலகமெல்லாம் சேர்ந்து அழிக்க முடியாதா? அழிக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான். உங்களை அற்புதமான மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாகவும் பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.